கோவை கிழக்கு ரோட்டரி சங்கம் சார்பில் பல்வேறு துறை சார்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு தொழில்சார் சிறப்பு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. கோவை கிழக்கு ரோட்டரி சங்கம் சார்பாக தொழில்சார் சிறப்பு விருதுகள் வழங்கும் விழா ரேஸ்கோர்ஸில் உள்ள காஸ்மாபாலிட்டன் கிளப் அரங்கில் நடைபெற்றது. கோவை கிழக்கு ரோட்டரி சங்க தலைவர் ஈஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட ஆளுநர் செல்லா கே ராகவேந்திரன் கலந்து கொண்டு பல்வேறு துறை சார்ந்தவர்களில் சிறந்து செயல்படுபவர்களுக்கு தொழில்சார் சிறப்பு விருதுகளை வழங்கி சிறப்பித்தார். இந்த விழாவில் மருத்துவத்துறையில் டாக்டர் சுந்தரா தேவி, டாக்டர் மகேஸ்வரன், விளையாட்டுத் துறையில் தனுஷ், பிசியோதெரபி துறையில் எம் முருகப்பிரபு ஆகியோருக்கு தொழில்சார் சிறப்பு விருதுகள் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் சங்க செயலாளர் கோகுல் ராமன் மற்றும் ரொட்டேரியன்கள் செல்வகுமார், சஞ்சய்குமார், கார்த்திக், நரேன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.